சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் நாதரக்கிடத்துக்கு தாம் தென்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
புது கதை. நான் தான் உங்க Atlanta Ganesh. ஓப்பனிங்கை கேளுங்க, அப்புறம் மற்ற விஷயத்துக்கு வரலாம். ஓகேயா? அதாவது சிவராமன் அண்ட் பார்வதி அப்படிங்கிற தம்பதிகள் இந்தியாவிலிருந்து கிரீன் கார்டு வாங்கி அவங்களுடைய பையன் வீட்டுக்கு வந்திருக்காங்க. பையன் பேர் மோகன், ஒரே பையன்தான். அவர் எல்ஐசியில் வேலை செய்து, ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கிடையாது, ஏதோ ஒரு கிளர்க் பொசிஷன், அது இது சைடில் எல்ஐசி பாலிசிகளுக்கும் வித்தாரு, எல்ஐசி ஏஜென்ட்டா. அப்படி இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில குடும்ப சுமைக்காக கடமைகளை எல்லாம் ஆத்தி ஒரு பையனையும் ஒரு பெண்ணையும் பெற்றெடுத்து சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தார். ஆனா ஒரு வரக்கூடாத வியாதி வந்து அந்த பெண் ஒரு பத்து பன்னெண்டு வயசுல இறந்து போய்விட்டாள். லுகேமியா அப்படிங்கிற ரத்த புற்றுநோய் வந்துருச்சு அந்த பெண்ணுக்கு, பாவம். ஸோ ரொம்ப மனசு வருத்தம். நம்ம சிவராமன் நல்ல மனிதர், அதே நேரத்தில் கொஞ்சம் ஜாலி மனிதர், கலகலப்பாக பேசுவார், அண்டு ஜோக்குக்கெல்லாம் நிறைய அடிப்பார். ஆஃபீஸில் கொஞ்சம் பிரபலம். ஏன்னா எல்ஐசி ஏஜென்ட்டாக இருந்து எல்ஐசி பாலிசி விற்கிறதுனா உங்களுக்கு தெரியுமே எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. நீங்கள் இறந்து போயிட்டாயோ வெளில போயா அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நேரத்துலலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை மாறி, ஆம் நிச்சயமாக நாம் ஒரு நாள் இறக்கப் போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் தெரிஞ்ச உடனே தான் எல்ஐசியை பற்றி ரொம்ப பேசுவாங்க. எனிவே, அப்படி இருந்த சிவராமனுக்கும் பார்வதிக்கும் ஒரே பையன் மோகன். அந்த மோகனுக்கு அழகாக படிக்க வைத்து பிரைட் ஸ்டூடெண்ட் அவன், கடகட கடகட நல்லா படிச்சு கடிச்சு இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிட்டு கழுத கட்டா, ஐயோ சாரி கழுத கட்டா இல்லைங்க, ரேஸ் குதிரை என்ன செய்யும், ஜிகு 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 ஜிகுன்னு வேகமா ஓடி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் வாங்கும், இந்தியா கவர்மெண்ட் செலவுல படிக்கும், கடைசியில அமெரிக்காவில் வந்து செட்டில் ஆகி நல்லா சம்பாதிச்சு சுக வாழ்வு வாழ்வார்கள். இது நிறைய பேர் செய்யறதை நாம் பார்க்கிறோம். அதனால நம்ம மோகனும் அமெரிக்காவுக்கு வந்து அட்டகாசமாக வேலையில் சேர்ந்து வாழ்க்கையில் செட்டில் ஆகி அவங்க வீட்டில் சொன்ன பொண்ணு சித்ராவை பார்த்து பிடித்து, அவளுக்கும் பிடிக்க இவனுக்கும் பிடிக்க, அவளும் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர், கம்ப்யூட்டர் படிச்சிருக்கா, மாஸ்டர்ஸ் இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து ரெண்டு பேருக்கும் நல்ல வேலை போடு போடு போடுறாங்க. ஆனா இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. கூடிய விரைவில் ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்கும்னு நினைக்கிறாங்க. தன்னுடைய அப்பா குடும்பத்துக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு, அம்மா அவ்வளவு உழைத்து எல்லாம் செய்து தன்னை படிக்க வைத்த நன்றி கடனுக்காக அவன் அவங்க ஹாப்பியா இருக்கணும், அதாவது அப்பாவும் அம்மாவும் ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக ஒய்ஃப்ட சொல்லி அவளும் ஓகே நோ ப்ராப்ளம்னு சொல்ல அவங்க ரெண்டு பேரையும் இவங்க செட்டில் ஆகி சிட்டிசன்ஷிப்லாம் ஆனப்புறம் கிரீன் கார்டை வாங்கி இங்க கொண்டு வந்து விடுகிறார்கள் அவங்க வீட்டுக்கு. அதாவது அவருடைய அப்பாவும் அம்மாவும் ஹாப்பியா இருக்கணுங்கிறதுக்காக இந்த சாக்ரிஃபைஸ், என்னது தியாகமா, அப்பாவையும் அம்மாவையும் பார்த்துக்கிறது தியாகம் ஆயிடுச்சு அந்த காலத்துல. அடே பரவாயில்லையே, மோகன் அந்த தியாகத்தை செய்ய துணிந்து விட்டான். பல பேர் இந்த தியாகத்தை செய்ய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் மோகன் துணிந்து ஒய்ஃப்ட்ட தைரியமா பேசி, சித்ரா சித்ரா தயவு செய்து சொல்றதை கேளுப்பா அப்படின்னு தைரியமா பேசி ஓகே வாங்கிட்டான். எவ்வளவு புத்திசாலி போய் பாருங்க, ஏன்னா கோல்டு மெடலிஸ்ட் ஆச்சே. ஸோ அப்பாவும் அம்மாவும் பச்சை அட்டையோட அமெரிக்காவுக்கு வந்து இறங்க ஒரே குஷி தான். ஆஹா அப்பா அம்மா அப்படின்னு சந்தோஷமா கத்த, அவங்களும் மகனே மோகா மோகா அப்படின்னு மோகத்தில் மூழ்க வீட்டுல வந்தாங்க. அம்மா பையனுக்கு பிடிச்ச அது இதெல்லாம் வாய்க்கு ருசியா சமைச்சு போட, நம்ம சிவராமன் அவருக்கும் நல்ல சான்ஸ். அதாவது பையனுக்கு சமைச்சு போடுற போது அவர் சும்மா இருப்பாரா? He is only seventy years young. எழுபதே எழுபது வயசுல மனுஷனுக்கு எவ்வளவு ஆசைகள் இருக்கும் மனசுல, எவ்வளவு விஷயங்கள் ஓடிக்கிட்டு கிடக்கும். அதுவும் நல்ல ஜாலி மேன், வாழ்க்கையில எதையாவது சாதிக்கணுங்கிற வெறி உள்ள ஒரு மனிதர். அப்படிப்பட்டவர் ஹாப்பியாக இங்க செட்டில் ஆகிறதுக்கு முயற்சி பண்றாரு. அதாவது நம்ம மோகனுக்கு சித்ராவுக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவங்க அப்பா அம்மா வந்திருக்காங்கன்ட்டு இவங்களை வந்து பார்க்க வந்து அங்கிள் ஆண்டி அங்கிள் ஆண்டின்னு, ஏன்னா நிறைய பேர் பாவம் அவங்க அப்பா அம்மா மிஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வயசான தம்பதிகள் யாராவது வந்தா வந்து உயிரா பழகுவாங்க. அந்த மாதிரி எல்லாரும் பழகிற போது சில பேர் ஃபார்மலா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா சில பேர் மனசு விட்டு நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அதுவும் நம்ம சிவராமன் வாழ்க்கையில சாதிக்கணும், ஏதாவது முன்னுக்கு வரணும், அப்படி இப்படி குடும்ப சுமையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே வயசாகி போச்சு, இருந்தாலும் I'm still young, எழுபது தான் ஆகுது எனக்கு அப்படின்னு சொல்ற போது சில பேர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவாங்க. அம்மா அந்த வீட்டில் அழகா செட்டில் ஆயிட்டாங்க சந்தோஷமாக. அங்க எங்க பேசி கீசி எல்லாம் பண்ணி மருமகளோட பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒத்து போக வேண்டிய கட்டாயங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு பிடித்த விஷயங்களை பண்ணிக்கொண்டு, தனக்கு பிடித்த விஷயங்களை பண்ணிக்கொண்டு, அவளுக்கு பிடிக்காத விஷயங்களை இவங்க பண்ணாம அந்த மாதிரி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டாங்க. நம்ம மோகன் இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுறாரு. அப்பாவும் சந்தோஷமா இருக்காருன்னு பார்த்தா அப்பா கொஞ்சம் குறைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்னப்பா ஊருது, காலையில எழுந்தா ஒரு காக்கா சத்தம் கூட கேட்க மாட்டேங்குது, ஏதோ மற்ற பறவைகள்லாம் கிச்சு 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 கிச்சுன்னு சொல்ல கத்துதே தவிர கா கா கான்னு ஒரு காக்கா சத்தம் வந்து அவ்வளவு நல்லா இருக்கும். அதே மாதிரி காலம்புற தமிழ் பேப்பர்லாம் வரலையே இங்க, தினத்தந்தி அதெல்லாம். அப்பா அதெல்லாம் ஆன்லைன்ல கொட்டி கிடைக்கப்பா, எல்லாத்தையும் படிங்கப்பா. ஆமா ஆமா அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் அந்த பேப்பரை அப்படி புரட்டிக்கிட்டே காஃபியை குடிக்கிறப்போ சந்தோஷம் அப்படின்னு அவருக்கு பழைய நினைவுகள்லாம் வர நிறைய விஷயங்கள்ல சின்ன சின்ன மன அதிருப்தி அவருக்கு இருக்கா மாதிரி தெரியுது. அண்ட் அதே நேரத்தில் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணுங்கிற வெறியில் இருக்காரு. அண்ட் இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி டெவலப்மெண்ட்லாம் பார்த்து ஒரே சந்தோஷம் இருக்கு. அடே இவ்வளவு தூரம் டெக்னாலஜி டெவலப் ஆயிருக்கு, ச்சே நம்ம சாதாரண பிஏ தானே அந்த காலத்தில் படித்தோம், இப்போ பசங்கள்லாம் பிறக்கிற போதே கம்ப்யூட்டரில் விளையாடுறானுங்க, அண்ட் ஐபோனை வச்சு என்னவோ பண்றானுங்க, நமக்கு பாதி விஷயங்கள் தெரியலையே, கம்ப்யூட்டர் அறிவு கம்மியா இருக்கே அப்படியெல்லாம் யோசிக்கிறார் பாவம். இருந்தாலும் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவர் மனசுல தூக்கி நிக்குது. ஒய்ஃப் அதெல்லாம் பத்தி கவலைப்படுறது இல்லை, அவங்க பாட்டுக்கு அவங்க காரியத்தை பார்ப்பாங்க வைப்பாங்க. ரெண்டு குழந்தைகள் பிறந்தது, இந்த ரெண்டு குழந்தைகளையும் பார்த்துக்கிறது வைக்கிறது, அதோட ஹஸ்பண்டை அப்படி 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 கட் பண்ணி ஓரமாக விட்டுட்டு அவங்க குடும்ப விஷயங்கள்ல தான் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி குடும்பத்தை நல்லா கொண்டு வரணும்னு. அதில் அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த பொண்ணு போயிடுச்சு. அண்ட் பையன் பிழைத்தவன், ஒரே பையன் சந்தோஷமா இங்கே வந்து இருக்காங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மாமி மாமி வத்த குழம்பு சூப்பராக பண்ணுறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் பண்ணி தர முடியுமான்னு கேட்டு, ஓ இஸ் நல்லா பண்ணுறேன்ப்பா உங்களுக்கு எல்லாம் அதான் சொல்லி மாமி நல்லா ஹாப்பி ஆயிட்டாங்க. ஆனால் நமது மோகனின் தந்தை சிவராமன், என்னடா இது, இங்கே எங்கேயும் நம்ம போக முடியல, கார் டிரைவ் பண்ண முடியல, இந்த வயசுக்கு மேலே நம்ம கார் டிரைவிங் கற்றுக்கிட்டு என்ன செய்யறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு எல்லாத்துக்கும் மகனையும் மருமகளையும் டிபெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. அவங்க எப்பவும் பிஸியாக இருக்காங்க. மகன் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, மருமக ஆஃபீஸுக்கு அஞ்சு நாள் போயிட்டு வரா. அதனால பல விஷயங்கள் அவருக்கு வந்து கேட்டது நடக்க மாட்டேங்குது பாவம். எனக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் வேணும்னு கேட்டாக்க வெயிட் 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 வீக்கெண்ட் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்றாங்க. அந்த வீக்கெண்டில் வேற ஏதாவது நடந்ததுனாக்க அந்த வெயிட் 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 அடுத்த வீக்கெண்டுக்கு போயிடுது. அவருக்கு சின்ன சின்ன டிசப்பாயின்மெண்ட்ஸ் எல்லாம் பெருசு பெருசாகுது. அதாவது டிசப்பாயின்மெண்ட்ஸ் மனசுல சேர சேர அது ஒரு மலை மாதிரி ஆயிடுமே. அதனால அவருக்கு தனக்கு மரியாதை இல்லை, இந்த வீட்டில் மதிப்பு இல்லை, கவனிக்க மாட்டேன்றாங்க சரியா அப்படின்னு ஒய்ஃப்ட்ட ஏதாவது பத்தி பேச போனா அவ வள்ளுன்னு விழுறா. அட சும்மா இருங்க நீங்க, இவ்வளவு நல்ல பெரிய வீடு இருக்கு, தோட்டம் இருக்கு, துறவு இருக்கு, அண்ட் கம்ப்யூட்டர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, எல்லா சௌரியத்தையும் கொடுத்துருக்கான் பையன். இதை வச்சுக்கிட்டு நீங்க ஹாப்பியா இல்லைன்னா நீங்க சொர்க்கத்துக்கு போனா கூட ஹாப்பியா இருக்க மாட்டீங்கன்னு ஒரே போடா போட்டு ஒரு வாய் அடிச்சிருவாங்க அந்த மாதிரி. ஏன்னா அவங்க படு பிஸியா இருக்காங்க, சமையல் கிமையல் அது இது, வீக்கெண்டு கெட்டு இருக்கு, அது வேணும் இது வேணும்னு அந்த மாதிரி என்னென்னவோ நடக்குது. நல்லா ஆமாம், பேர குழந்தைகள் இல்லை, பேர குழந்தைகள் இருந்தால் இன்னும் படு பிஸியா இருப்ப. எனிவே இவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை இவருக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குறை நம்ம சிவராமனுக்கு. அதுவும் அவரு கல்யாணம் ஆன புதுசுலேயே தெரிஞ்சு போச்சு மனைவிக்கும் தனக்கும் நிறையா வேற்றுமைகள் மனதளவில் இருக்குன்னு. இருந்தாலும் சரி கல்யாணம் ஆகிப்போச்சு, பண்ணி வச்சுட்டாங்க, நம்ம குடும்பத்தை நடத்தணும்னு அவங்களும் அதே மாதிரி தான் நினைக்கிறேன். ரெண்டு பேரும் அப்படியே ஒரு மாதிரி வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. அண்டு இப்போ அமெரிக்காவில் வந்த உடனே அவங்க நல்லா பியூட்டிஃபுல்லாக செட்டில் ஆயிட்டாங்க நம்ம சிவராமன் ஒய்ஃபு. ஆனால் அவருக்கு ஆக முடியவில்லை, மனசுல பலவிதமான குழப்பங்கள் அது இது. அண்ட் அவருடைய freedom was totally cut. And அவரு வெளியே போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு புடலங்காய் கூட்டை பண்ணு, பாவக்காய் பிட்லே பண்ணு, அது இதெல்லாம் சொல்றதெல்லாம் போக இன்னைக்கு எது கிடைக்குதோ அதை சாப்பிடணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நிலைமை வர. அண்ட் அஃப்கோர்ஸ் வர வர போய் தான் வாங்கிட்டு வாங்க வைப்பாங்க. பட் இவருக்கு பிடித்த மாதிரி எல்லாம் இல்லை. அதனால அவருக்கு கொஞ்சம் கடுப்பு மனசுல ஏற ஆரம்பிச்சிருச்சு. அது அதாவது மனிதனுடைய ஆசைகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். இந்த கதையோட டைட்டிலே God's will, அதாவது கடவுள் சித்தம். நல்லா கேட்டுங்க, God's will, கடவுள் சித்தம். மேன் ப்ரொபோசஸ், காட் டிஸ்போசஸ். இப்படி பல விஷயங்கள். இதுதான் இந்த கதையுடைய டைட்டில், கடவுள் சித்தம். என் பாக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடவுள் சித்தம் சில சமயம் பாக்கியம் இல்லாமலும் கூட இருக்கலாம். பட் காட்ஸ் will தான் நடக்கும், அதுல வந்து டவுட்டே கிடையாது இல்லையா? அப்படி இருக்கிற போது நம்ம சிவராமன் இப்படி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டா இருக்காரு. வெளியே கிளியே அவங்கெல்லாம் போற போது வைக்கிற போது வாங்கன்னு கூப்பிட்டாக்கா, அட போப்பா நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இப்படி ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன யோசிக்கிறீங்க? இல்லை ஏதாவது சா அப்பா ப்ளீஸ் கேட்டு கேட்டு அழுத்து போச்சு அப்படின்ட்டு பையன் கிண்டலா சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அண்ட் ஏ எல்லாம் பாடுறா, ஒரு நாளைக்கு நான் பெரிய ஆளை வந்தே காட்டு வேண்டாம். ஆமா இவ்வளவு வருஷம் விட்டுட்டீங்க எல்ஐசியில, இப்போ திடீர்னு அப்படின்னு சொல்ல, நடக்கும்டா நடக்கும், நான் நினைச்ச பல விஷயங்கள் நடந்திருக்குதுடான்னு சொல்லி நல்லா இருக்காரு. ஒரு நாளைக்கு அதான் சொன்னேனே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் வருவாங்க போவாங்கன்னு. ஒரு ஃப்ரெண்டு மிஸ்டர் ஜி கே அப்படின்னு ஒருத்தர் வர்றாரு. அந்த ஜி கே ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்காரு. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு ஒன்றரை வருஷத்துலலாம் அந்த திருமணம் கசந்து போய் டிவோர்ஸ் பண்ணிட்டு சிங்கிளா இருக்கார். அதுக்கப்புறம் அதே தப்பை திருப்பி பண்றதுக்கு அவர் விரும்பல. யங் மேன், அதாவது நம்ம மோகன் வயசு தான். மோகனும் நாகராஜும் ஃப்ரெண்ட்ஸு. சித்ரா கூட கொஞ்சம் அப்பப்போ நம்ம மோகனுக்கு அட்வைஸ் பண்ணுவோம், எதுக்கு இந்த நாகராஜ் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு உங்களுக்கு, ஜிகேயோட ஃப்ரெண்ட்ஷிப்பு விட்டுருங்க. ஏன்னா ஜிகே எல்லாம் வந்து ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ண ஆளு, இங்க வரும்போது என்ன பார்க்குற போது கூட ஒரு மாதிரி தோன்றது எனக்கு. அது தவிர அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு வரக்கூடாது மோகன் அப்படின்லாம் சொல்ல, சிச்சி சி ரொம்ப நல்ல ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து எனக்கு பழக்கம் அண்ட் வெரி நைஸ் மேன். ஒய்ஃபுக்கும் ஹஸ்பண்டுக்கும் ஒத்து போலங்கிறது அவங்க பர்சனல், இது நம்ம அதுக்குள்ள தலையிடக்கூடாது, அதனால அவரை ஒதுக்க முடியாதெல்லாம் சொல்லி நல்லா ரொம்ப ஃப்ரெண்டா ஃப்ரெண்ட்லியா பழகுறாங்க வைக்கிறாங்க. அவர் ஒரு நாளைக்கு வரும்போது இவங்கெல்லாம் வெளியே போயிருக்காங்க, பெரியவர் மட்டும்தான் இருக்காரு. பெரியவர்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு, சார் எப்படி இருக்கீங்க சார், என்ன சார் உங்க ஆம்பிஷன் என்னாச்சு, வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே, அட போப்பா, நானும் ரொம்ப முயற்சியெல்லாம் பண்றேன், திங்க் பண்றேன், யோசிக்கிறேன், ஆனா எனக்கு இந்த கம்ப்யூட்டர் அறிவு பத்தாது, ஏதோ வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் யூஸ் பண்ண முடியும், இமெயில் இமெயில் அனுப்ப முடியுமே தவிர மற்ற டெக்னிக்கல் விஷயங்கள் பிடிபட மாட்டேங்கிறது தெரியல, இனிமே எப்படி கத்துக்கிறது தெரியல, நாளுக்கு நாள் நம்பிக்கை இழக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, சார் இல்லை இப்படி சொல்லிட்டீங்க, நான் I'm successful business man அப்படின்னு ஜிகே சொல்லி கம்ப்யூட்டர் கம்பெனியை சக்சஸ்ஃபுல்லாக நடத்திக்கிட்டு இருக்கேன், நீங்க எங்கிட்ட இந்த மாதிரி சொல்றீங்க, அதை பாருங்க, உங்களுக்காக நான் உழைக்கிறேன், அதே நேரத்தில் என் கம்பெனியில் இருக்கிற ஒரு ஆளை டெடிகேட் பண்ணி விட்டுறேன் உங்களுக்கு, ஓகேயா, நீங்க என்னெல்லாம் சொல்றீங்களோ கம்ப்யூட்டர்ல என்ன வேணும்னு சொல்லுங்க, அவ்வளவையும் அந்த ஆள் பண்ணுவாரு, அண்ட் அதை நான் சூப்பர்வைஸ் பண்றேன், நீங்க எதுவா இருந்தாலும் எங்கிட்ட டைரக்டா டிஸ்கஸ் பண்ணுங்க, பேசுங்க, என்ன ஐடியா வச்சிருக்கீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு நம்ம சிவராமன் இப்படி மூக்க சொல்லிடுறாரு. Sir Sivaraman sir, uncle idea சொல்லுங்க, என்ன மூக்க சொல்லிடுறீங்களே. இல்லப்பா, இந்த ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், அப்புறம் மற்ற பல விஷயங்கள் இருக்கே, அதெல்லாம் பார்க்கிற போது எவ்வளவு அதிர்ஷ்டக்காரங்க நம்ம இந்த காலத்துல, எவ்வளவு விஷயங்கள் நமக்கு டக்கு டக்கு நடக்குது. இங்கேருந்து ஒரு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சா அடுத்த ஒரு பத்து செகண்டுக்குள்ள இந்தியாவில் போய் சேர்ந்துருது, மலேசியாவில் போய் சேர்ந்துருது. அவங்க உடனே பதில் போடுறாங்க, thank you Sivaraman, message கிடைச்சிது, ரொம்ப சந்தோஷம் எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது இதெல்லாம் பார்க்கறதுக்கே கொடுத்து வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன் நான். நீங்கெல்லாம் எவ்வளோ லக்கி ஃபெலோஸ், சின்ன வயசுலேயே உங்களுக்கு இந்த கொடுப்பனை வந்துருச்சு. ஸோ நான் என்ன நினைக்கிறேன்னா, நோஸ் புக் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவன் மூக்கில் கை வச்சு நோஸ் புக் பேர் சூப்பரா இருக்கே சார், ஆனா ஃபேஸ்புக்னு ஒன்று இருக்கே, அதே மாதிரி நம்ம நோஸ் புக்னு ஒன்று போட்டாக்க என்னத்தை ஒர்க் ஆகாது. டேய் நான் அவ்வளோ மடையனா, இந்த மாதிரி ஜிகே நான் சொல்ற ஐடியாவை கேளு. அதாவது நிறைய பேர் நம்ம இந்தியாவிலையும் சரி அமெரிக்காவிலையும் சரி உலகத்தில் எங்கேயும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிறது கஷ்டம். ஏன்னா உங்ககிட்ட சொன்னா உனக்கு புரிஞ்சும், நீ கல்யாணம் ஆகி ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்குள்ள டிவோர்ஸ் பண்ணாலும் உனக்கு இந்த விஷயம் புரியும், அதனால விளக்கமா சொல்றேன் கேளு. அதாவது இந்த நோஸ் புக்குங்கிறது we are nosy about others married life விஷயங்கள், இதால பாயிண்ட். ஏன்னா கல்யாணம் ஆகி பல பேர் துணிச்சலாக சில முடிவுகளை எடுக்க முடியாம மனசுலயே புழுங்குவாங்க. ஐயோ நம்ம லைஃப் இப்படி ஆகிப்போச்சே, ஒய்ஃப் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, நாமும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவங்கள புரிஞ்சுக்க முடியலையே, ச்சே இப்படி போயிடுச்சுன்னா எப்படி, ஒரு லைஃப் தானே இருக்கு நமக்கு. இப்போ வயசு நமக்கு ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு, அண்டு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகிப்போச்சு, இப்போ தெரிஞ்சு போச்சு நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்க போகிறது இல்லைன்னு. என்ன பண்ணலாம்? நம்ம விட்டுட்டு போகிறதுன்னு சொன்னால் வீட்டில் பாவம் ரொம்ப வருத்தப்படுவாங்க வயசான அம்மா அப்பா. அதே மாதிரி சிஸ்டர்ஸுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிறவங்களா டைவர்ஸ் ஆவா அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்குது. அண்ட் நிறைய பேர் பாவம் சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் மனசில் புழுங்குறாங்க. ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகிடும். நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்கு கூட வந்துருப்பா சின்ன வயசுல. ஏன்னா வெளியே சொல்ல முடியாத பல விஷயங்கள் இருக்குல்ல. இல்லை சி சில பேருக்கு வந்து செக்ஸில் நாட்டம் அதிகம் இருக்கும், ஒய்ஃப் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், ஆனால் ஒய்ஃபுக்கு சுமாராக தான் சமைப்பாங்க. ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா வயிறு ரொம்ப நாள் தாங்காது. இந்த மாதிரி பல விதமான சின்ன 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 பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா கல்யாணத்துக்கு அப்புறமா. ஏன்னா ரெண்டு பேர் ஒத்து போறதுங்கிறது it's not easy. I'm sorry. அந்த காலத்தில் ஒரு கண்ட்ரோல் இருந்தது. அதாவது ஒரு ஹஸ்பண்ட் சொன்னா பொண்டாட்டி கேட்கணுங்கிற மாதிரி ஒரு சட்டத்திட்டம் வச்சிருந்தாங்க. அது தப்பு இருந்தாலும் அப்போ வந்து கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. இன்னைக்கு தனித்தனியாக அவங்க ரெண்டு பேருக்கும் இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் வியூ இதெல்லாம் நிறைய இருக்கு. அண்ட் முக்கால்வாசி விமன் இப்போ வந்து ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட். அப்படி இருக்கிற போது சண்டைகள்லாம் வர்றது சகஜம். அவங்க மனசை சமாதானப்படுத்த இந்த நோஸ் புக் should help. அதாவது உங்க பிரச்சனைகள்லாம் சொல்லுங்க, அதை எப்படி தீர்க்கலாம்ங்கிற வழியை நாங்கள் சொல்றோம். அண்ட் இதுக்கு சில எக்ஸ்பர்ட்ஸ் உங்களை கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்க கஷ்டத்தை பட்டவர்கள் எப்படி வந்து அவங்க அதை தீர்த்துக்கிட்டாங்கன்னு சொல்ற போது உங்களுக்கு அதுல இருந்து ஏதாவது விஷயம் கிடைக்கலாம். உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நீங்க சொன்னீங்கன்னா மற்றவங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அதுலேயும் அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும், உங்களுக்கும் அடடே இது ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்படியாக நோஸ் புக்குங்கிறத செய்யலாம்னு ஆசைப்படுறேன்ப்பா. இதுதான் என் ஐடியா. நம்ம ஜிகே அட்டென்ஷன் எழுந்து நின்று அச்சார் ஒரு சல்யூட். சிவராமன் சார், நான் ஏதோ சாதாரணமாக உங்ககிட்ட கேட்டேன், நீங்க பில்கேட்ஸ் ஆகிறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறீங்களே sir. You are not an ordinary person sir. எவ்வளோ விஷயங்கள் உள்ள அடக்கி வச்சிருக்கீங்க. அதாவது மேரிட் லைஃப்ல அன்ஹாப்பியாக இருக்கிறதுங்கிறது நிறைய பேர், மெஜாரிட்டி இப்படி தான் இருக்காங்கன்னு எனக்கும் தோணுது. ஆனால் வெளியே சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்க முடியும்னா பெரிய விஷயம் சார் இது. அந்த ஐடியாஸ் எல்லாம் சொல்லுங்க, நான் நிச்சயமாக அதை எப்படி நடைமுறைப்படுத்தலாங்கிறத கட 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 கடன்னு ப்ராக்டிக்கலாக செய்கிற விஷயத்தெல்லாம் யோசிச்சு செய்வோம் சார். பதினஞ்சே நாள் ஓப்பன் பண்ணுறோம் நோஸ் புக். ஆனால் மூக்கில் வச்சு வரல எனக்கு எடுக்க முடியல சார், ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ விஷயங்களை மனசுல புதைச்சி வச்சிருக்கீங்களே நீங்க, you are very very smart sir அப்படின்னு சொல்ல அவர் ஒரு வெற்றி புன்னகையோட செய்வோம்பா செய்வோம், ரெண்டு பேருக்கும் நல்லது நடந்தா சந்தோஷம், நீ இதெல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்றியே, என் பையன் கூட என்ன நம்ப மாட்டான்பா, நீ வந்து இவ்வளவு தூரம் சார் நான் பிசினஸ்ல இருக்கேன் சார் அப்படின்னு ஜி கே சொல்ல சந்தோஷமாக அந்த கம்பெனியை ஆரம்பிக்கிறதுக்கு வழிமுறைகளை பார்க்க அவனுக்கு ஜி கேக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. நல்ல ஐடியாவா இருக்கே அது சார் சொல்றதுன்ட்டு கடை கடைன்னு அவனுக்கு தெரிஞ்ச கான்டாக்ட்லாம் பேசி சைக்கியாட்ரிஸ்ட் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராக்டிஸ் பண்றவங்க நம்ம இந்தியன்ஸ் தான், அவங்கள பார்த்து இந்த மாதிரி பேசி, ஏன்னா அவனுக்கு இந்த மேரேஜ் ட்ரபிள் கிபிள் அதெல்லாம் இருக்கிற போது அவன் ட்ரீட்மெண்ட்டுக்கு சில சமயம் போய் அவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணதை வச்சு வச்சு பேசுறான். இந்த மாதிரி சார் இந்த கம்பெனி பெருசாக வந்தா உங்களுக்கும் ஒரு பங்கு மாதிரி கொடுக்குறோம் சார் நான் சொல்ல, அவங்க சந்தோஷமா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு ஆமாப்பா இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் இருக்குன்னாக்க அதை சால்வ் பண்ண சந்தோஷமா நாங்கள் வழியெல்லாம் சொல்றோம்னு சொல்ல ஓகே அப்படின்னு ஒரு சுபயோக சுபதினத்தில் ஜம்முன்னு லான்ச் பண்ணிடுறாங்க நோஸ் புக். ஜி கே அவரு பின்னாடி இருந்து வேலை செய்ய சிவராமன் தான் மெயின். ஏன்னா because அவருடைய ஐடியா தானே. அண்ட் அவன் ஏற்கனவே ஜிகே பணம் எல்லாம் பண்ணி சந்தோஷமா நல்லா தான் இருக்கான். இவருக்கு வந்து ஏதாவது சாதிக்கணும்னு வெறி பிடிச்ச அலையிறாரு, இவருக்கு அந்த இதை கொடுப்போன்ட்டு இவர் தான் சிவராமன்ஸ் நோஸ் புக் அப்படின்னு அடுத்த பகுதிக்கு போகிறோம்.